மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 22வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் 7வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரை நல்ல நேரம். இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம். பின்பு மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம். பொதுவாக ராகு காலம், யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது கும்பராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், இன்று உங்களுக்கு சந்திராசிரமம். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரிய பகவான், புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். துலாமில் இன்று சந்திரன் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராகு பகவான் மீனத்திலும் கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்போது உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் சம சப்தமஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். அதாவது தடைப்பட்ட வார பணங்கள் இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பது மிக விசேஷம். இதனால் உங்களுடைய தாயாருடைய உடல்நலம் அதாவது முன்னேற்றமாக இருக்கும் மற்றும் தாயாருடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6வது இடத்தில் வீற்றிருக்கின்றார். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமானாலும் இனிதே முடியும். உங்களுடைய கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். ஒரு சிலர் புதிய கிளைகளை வந்து அதாவது உருவாக்குவார் அல்லது வந்து திறக்கக்கூடிய ஒரு சூழல் இன்று உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் பகவான் நீச்சம் அடைந்துள்ளார். மற்றும் உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்காருங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது இன்று தந்தையாருடைய நல்ல உறவுகள் நீடிக்கும் மற்றும் அவர்களால் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார். இன்றைய தினத்தில் உங்களுடைய கடத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய பார்ட்னரால் உங்களுக்கு நன்மை நிகழும். தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஓங்கும். அதாவது கணவனாக இருந்தால் மனைவியாலும், மனைவியாக இருந்தால் கணவனாலும் தனவரவுக்கு இடம் உண்டு. இன்று மாணவர்கள் முன்னேற்றம் காண்பர். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இன்று பஞ்சமஸ்தானத்தில் மிதுன ராசிக்கு இருப்பது மிக விசேஷம். இதனால் நிச்சயமாக தடைப்பட்ட சில காரியங்கள் இன்று விலகி இனிதே நிறைவேறும். குடும்பத்தில் ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய நிலை மிக மிக அருமையாக உள்ளதால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் இன்று ஒரு கருத்தரிக்கக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். இல்லாவிட்டாலும் அதற்குண்டான சில காரியங்கள் நடக்கும். இன்றைய தினம் உங்களுடைய பாகிஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் சுகஸ்தானத்தில் உள்ளார். அதாவது சந்திரன் அதாவது நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய தாய் வீட்டில் உள்ளதால் நிச்சயமாக தங்களுடைய தாயாரின் உடல்நலம் முன்னேற்றம் காணும். இன்றைய தினம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதிய நவீன சாதனங்கள் என்று சொல்லக்கூடிய சில தொழில்நுட்ப கருவிகளையும் வாங்கி குவிப்பார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளதால் நிச்சயமாக தங்களுக்கு பணவரவில் பங்கமில்லை. உங்களுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் இருக்கும். இன்று வெளியிடங்களுக்கு சென்று வருதல், விருந்து விழா என்று கலந்து கொள்ளுதல் இவ்வாறான விஷயங்களும் நிகழும். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய நிலையும் அதாவது விரயஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய பிள்ளைகளால் சில மன வருத்தங்கள் ஏற்படும். இருப்பினும் அவர்களிடம் நீங்கள் அதாவது மனக்கசப்பினை வளர்க்காதீர்கள். இன்றைய தினத்தை அழகாக மேற்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். புதனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஏற்கனவே வந்து லாபாதிபதியாகவும் புதன் பகவான் இரட்டை வேடங்கள் என்று சொல்லக்கூடிய தனாதிபதியாகவும் ஆவதால் நிச்சயமாக தங்களுக்கு பணவரவுக்கு பங்கமில்லை என்று சொல்லலாம். இன்றைய தினத்தில் கமிஷன்ஸ், ஏஜென்சிஸ் லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு தொகை கிடைக்கும். இன்று கல்வியில் முன்னேற்றங்கள் நிகழும். ஒரு சிலர் அதாவது மேற்படிப்பினை துவங்குவார்கள் மற்றும் இன்று மேலை நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு சில விஷயத்திற்காக திட்டமிடுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே வீற்றிருப்பது மிக சிறப்பு. இன்று சந்திரன் கன்னி ராசி அன்பர்களுக்கு தனஸ்தானத்தில் இருப்பது மேலும் சிறப்பு என்று சொல்லலாம். காரணம், இன்று தனஸ்தானத்திலேயே சந்திரன் அமைவதால் அதாவது நிச்சயமாக தங்களுக்கு பண வரவு மட்டுமின்றி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய நிலையும் மிக சிறப்பாக உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையே நிகழும். உங்களுடைய பாகிஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சுக்கிர பகவான். சுக்கிரனும் உங்கள் ராசியிலேயே தங்கியிருப்பதால் பிள்ளைகளாலும் மற்றும் உங்களுடைய தகப்பனாருடைய சொத்துக்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்களை நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலை உங்கள் ராசியிலேயே இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். ஆதலால் உங்களுக்கு அதாவது வேலை வீடு தேடி வரும் என்ற நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க இயலாத அளவிற்கு பெரிய அளவிற்கு லாபங்களை குவிப்பீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது சுப செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடம் உண்டு. சுப செலவுகள் என்றால் திருமணம் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கட்டணம் கட்டுவது, வீடு கட்டுவதில், இது இவ்வாறான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்று அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு வளகாப்பு இவ்வாறான விஷயங்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆதலால் மிகவும் கவனம் தேவை. என்ன மாதிரியான விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் சமசப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. இன்று அதாவது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால் உங்களுக்கு முன்கோபங்கள் வந்து போகும். பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை தங்குகள் நிச்சயமாக அமையும். ஆதலால் பொறுமை அவசியம். முயற்சிகளை விடாதீர்கள். இன்று வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது மிக மிக கவனமாக செல்வது நல்லது. இன்று உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய பிரச்சனைகளும் நிகழும். ஆதலால் அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் லாபஸ்தானத்தில் இருப்பது மேலும் மேலும் சிறப்பான ஒரு விஷயம் என்று சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு நிச்சயமாக நன்மையை தருவார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளதால் அதை நிச்சயமாக குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அதாவது என்ன மாதிரியான விஷயங்களை தாயாருடைய உடல்நலனை கவனிப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிக அருமையாகவே உள்ளார். சந்திரன் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் உங்கள் ராசிக்கு அதாவது சந்திரனுடைய நிலை அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். அதனால் நிச்சயமாக அதாவது கணினித்துறையில் உள்ளவர்கள் மற்றும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நவரத்ன கற்கள் வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி நகைக்கடை ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதிகமான வருவாய்கள் இன்று நிகழும். இன்று கொள்முதல் நீங்கள் செய்வீர்கள். இன்றைய தினத்தில் உங்கள் கீழ் வேலை செய்பவர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் நிச்சயம் நிகழும். அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். உங்களுக்கு அதாவது இன்று பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான நிலை உண்டாகும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார்.
கடத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரிய பகவான். சூரியன் ஆட்சி பெறுகின்றார். அதனால் கும்பராசி அன்பர்களுக்கு, திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக திருமண தகவல் மையத்தில் நீங்கள் இன்று பதிவு செய்வது நல்லது. அந்த பதிவு செய்வதன் மூலம் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்தில் சில்லறை வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகள் மற்றும் இறைச்சி வியாபாரிகளுக்கெல்லாம் அதிகமான லாபத்தை இன்று நீங்கள் ஈட்டுவீர்கள். இன்றைய தினத்தில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு அதாவது ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவது மற்றும் புதிய வீட்டிற்கு இடம்பெயர்வது இவ்வாறான விஷயத்தில் முன்பணம் கொடுப்பதில் ஆர்வமாக இருப்பீர்கள். நிச்சயமாக நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அதாவது செவ்வாய் பகவான். அவர் கேந்திர ஸ்தானத்தில் இருப்பது மேலும் சிறப்பு. இதன் காரணமாக மீனராசி அன்பர்களுக்கு இடம், மனை, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான நிலை உண்டாகும். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குருவோட நிலையும் உபஜயஸ்தானத்தில் இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். இன்று உங்களுக்கு குறிப்பாக தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயினுடைய நிலை அருமையாக இருப்பதால் ஒரு சிலருக்கு அதாவது அரசாங்க வேலைவாய்ப்பு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தம்பதியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை மேலோங்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.